அந்த தீயினுடைய தீ தானே, அது பக்கத்துல போனவன்லாம் செத்து போயிட்டானே. இவன் கண்கள் பார்த்து கொண்டு இருக்குது, அது பார்க்கிறது பொய்யா? நெசந்தான். ஆனால் கர்த்தர் இவர்களோடு கூட இருந்தபடினாலே அந்த அக்கினி இவர்களை என்ன செய்ய முடியல? இவர்களை வேக வைக்க முடியவில்லை. அந்த வாசனை கூட வரல. அதுதான் முக்கியம். படிச்சீங்களா படிக்கலையா? வாசிங்க அந்த ஒரு வசனத்தை வாசி.
தேசாதிபதிகளும்
ஆ ஆ
தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடிவந்து இந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பலம் செய்யாமலும் அவர்கள் தலைமுடியும் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம்
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ பாத்தீங்களா? அக்கினியின் மனம் அவர்களிடத்தில்.
வீசாமலும் இருந்ததை கண்டார்கள்.
நீ கொஞ்ச நேரம் அடுப்பு எரியிற அடுப்பு பக்கத்தில் நின்றுட்டு வந்தீங்கன்னா உங்க மேல என்ன வாசனை இருக்கும்? தீ வாசனை இருக்குமா இல்லையா? புகை வாடை இருக்குமா இல்லையா? அந்த புகை வாடை கூட இல்லைங்க அவங்க மேல. ஆனா அவங்க அந்த அக்கினி பக்கத்தில் இவர்களை தூக்கி போட சென்ற அந்த பலசாலிகள் என்ன ஆயிட்டாங்க? வாசிங்களேன் அந்த வசனத்தை வாசிங்களேன். பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். 22ஆம் வசனத்தை வாசிங்க.
ராஜா
ராஜாவின் கட்டளை கடுமையா இருந்தபடியினாலும் சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடினாலும் அக்கினி ஜுவாலையானது, நல்ல கவனிங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன புருஷரை கொன்று போட்டது.
சூளை மிகவும் அக்கினி ஜுவாலை சாத்ராக் மேஷாக்
ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இவர்கள் அக்கினி நடுவில் உலாவிக் கொண்டிருந்தார்கள். அக்கினி நடுவில் அவர்கள் உலாவிக் கொண்டிருந்தது மாத்திரமல்ல, தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பான ஒருத்தர் அவர் கூடவே. ராஜா பிரமித்து போனார். என்ன தெரியுமா? 3 பேரை தீக்குள்ள போட்டோம். தீக்குள்ள உலாவுறது எத்தனை பேர் நடந்துட்டு இருக்கிறாங்க? 4 பேர் நடக்கிறாங்க சொல்லிட்டு அவரே சொல்றாரு, 4வது மனுஷனுடைய சாயல் எப்படி இருக்குது? தேவகுமாரனுடைய சாயல், இயேசு கிறிஸ்து அவர்களோடு. அக்கினி ஊடாய் நடந்தாலும் அழியும் தண்ணீரை கடந்தாலும், அக்கினி ஊடாய் நடந்தாலும் அழியும் தண்ணீர் கடந்தாலும், சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கு இந்தாதால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் துதி சாற்றிடுவோம். எல்லாரும் அப்படியே நாம் எழுந்து நின்று கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். முழந்தாள் படியிடுவோம்.